டிகிரி படிக்க போறீங்கன்னா, ஒரு முக்கியமான அப்டேட்டுங்க. இனி வந்து டிகிரிய நீங்க முன்கூட்டியே முடிச்சுக்கலாம். அதற்கான புதிய நடைமுறைக்கு யுஜிசி அப்ரூவ் பண்ணிட்டாங்க. யூஜி டிகிரி வந்து சிக்ஸ் மந்த்தோ இல்ல ஒன் இயர்க்கு முன்னாடியே முடிக்கலாம். தேவைப்பட்டா அத எக்ஸ்டெண்டும் பண்ணிக்கலாம். அதாவது மூணு வருஷத்துக்குள்ள முடிக்க முடியாதவங்க நாலு வருஷமாவும் படிக்கலாம். இல்ல ரெண்டு வருஷத்துக்குள்ள முடிக்கணும்னு நினைக்கிறவங்க ரெண்டு வருஷத்துக்குள்ளயே முடிச்சிடலாம். இதற்கான புதிய நடைமுறைக்கு யுஜிசி ஒப்புதல் குடுத்தாச்சு. முக்கியமா எதுக்காக கொண்டு வந்திருக்காங்கன்னா, சம் பர்சனல் ரீசனுக்காக காலேஜ் ஸ்டடீஸ்லாம் வந்து சீக்கிரமா முடிக்கணும் ஒரு சிலருக்குலாம் தோணும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா, அடிஷ்னலா வந்து படிக்கிற மாரி இருக்கும். ஏன்னா வந்து போதிய நாலேட்ஜ் இல்லாததுனால அடிஷ்னலா படிச்சு அடிஷ்னல் டைம் தேவைப்படும். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா, டைமும் குடுத்துருக்காங்க. சீக்கிரமா முடிக்கணும்னு நெனைச்சாலும் அதுக்கும் வந்து டைம் குடுத்துருக்காங்க. சீக்கிரமா முடிச்சுக்கலாம். பட் நீங்க என்ன பண்ணணும்னா, இதுக்கு முன்னாடியே அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதான் ஃபர்ஸ்ட் செமஸ்டர்லயோ, செகண்ட் செமஸ்டர்லயோ இதுக்கு வந்து ஸ்டூடண்ட்ஸ் ப்ராப்பரா வந்து அப்ளை பண்ணி ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. எல்லா காலேஜ்லயும் பார்த்தீங்கன்னா, இந்த திட்டம் வந்து சீக்கிரமாவே அமல்படுத்த போறாங்க. இப்ப தான் இதுக்கு யுஜிசி ஒப்புதலும் குடுத்துருக்காங்க.